ஹிராஸ் என்பவர் காத்தாங்குடியிலேருந்து கேட்குறார், ஸ்ரீலங்கா. என்னிடம் வீடு உள்ளது என்றால் என் மனைவியை நன்றாக பார்த்து கொள்ள முடியும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் என் எதிர்கால மனைவி, இவர் கல்யாண பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு போல இருக்குது, எதிர்கால மனைவி என்னிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதாவது அவங்களுக்கு அவங்க அம்மா பாப்பாவை ரொம்ப பிடிக்குமாம். என்ன மேரேஜுக்கு பிறகு பிரிஞ்சு வர்றது ரொம்ப கஷ்டம், அதனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க என்று கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்க ஒரே ஒரு பெண், நான் அங்கே போகலாமா? இங்கே ஒரு மௌலவி கிட்ட கேட்டேன், அவர் சொல்கிறார் இது வரதட்சணை என்று. நான் கேட்கவில்லை, அவங்களா தான் ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க, இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து இஸ்லாத்தில் வந்து வரதட்சணை தடுக்கப்பட்டிருக்கு, மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வரதட்சணை என்பது வந்து ஒரு பெண்ணிடத்தில் நீங்கள் ஒரு பெண் குடும்பத்தார்கிட்ட ஏதாவது கேட்குறதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். ரீசன் இல்லாமல் மனம் வந்து அவங்க தர்றது மட்டும்தானே ஹலாலாகும். ரீசன் இல்லாமல் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி உன் காசு எனக்கு வேணும்னு சொன்னால் அதுக்கு பேர் வரதட்சணை தான். அது வீடாக இருந்தாலும் சரி, காசாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, வாகனமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வேலைவாய்ப்பு விசாவாக இருந்தாலும் சரி, எதை கேட்டாலும் அது வரதட்சணை தான். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுவதற்கு நீ தான் கொடுக்கணுமே தவிர பெண்ணிடத்தில் எதையும் கேட்பது வந்து வரதட்சணை என்பதில் மாற்று கருத்து கிடையாது. வரதட்சணை எதிராக நம்ம அவ்வளோ கடுமையான பிரச்சாரங்களை கடந்த காலத்தில் முன்னெடுத்து பேசியிருக்கிறோம். ஆனால் வரதட்சணை என்பது வந்து எது வரதட்சணை அப்படிங்கிறதுல நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவு வரணும். வரதட்சணை கூடாது என்று இருந்தாலும் நம்ம கேட்காம, நம்ம நிர்பந்திக்காமல், அவங்க ஒரு அன்போட ஒரு முகபத்தோட, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு பெண் ஒத்த பெண்ணாக இருக்கிறாங்க, அவங்க வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க தனிச்சு விடப்பட்டுருவாங்க, யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. ஒரு நாலு புள்ள இருந்தால் கூட பரவாயில்லை, அப்படிப்பட்டவங்களாக இருக்காங்கன்னு வைங்க, நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து இருந்துக்கிறங்க, அந்த வீடு என்ன செய்ய போகுது, அவங்க ஒரே ஒரு பொண்ணாக இருக்க பெண்ணுக்கு தான் கிடைக்க போகுது, பெண்ணுடைய வீடு அப்படின்னு கேட்குறாங்க. நீங்களும் அது விரும்பி போய் இருந்தீங்கன்னு சொன்னால் இது வரதட்சணை வரும் என்று நிறைய பேர் இந்த உங்கள் மௌலவி சொன்ன மாதிரி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி வராது, இது வரதட்சணையில் வராது. ஏன்னு கேட்டால் அவங்க வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதில் வந்து ஒரு நிர்பந்தம் வைக்கப்பட்டால் மட்டும்தான் அது வரதட்சணையில் வரும். அதாவது நீங்கள் வீடு தரலன்னு சொன்னால் பொண்ணை வந்து ஒழுங்காக நடத்த மாட்டான் அப்படிங்கிற ஒரு நிலைக்காக வேண்டி நீங்கள் வீடு கேட்டீங்கன்னு சொன்னால் அது வரதட்சணை வந்துடும். அல்லது நீங்கள் ஒரு அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்துவீங்க, வீடு கொடுக்கலன்னு சொன்னால் கொடுமைப்படுத்துவீங்கன்னு சொல்லி நினைத்து கொண்டு நீங்கள் கேட்காட்டாலும் அதுக்கு பயந்துக்கிட்டு கொடுத்தான்னு வைங்க, அது கூட வரதட்சணை ஆயிரும். எல்லாமே அப்படி தான் இருக்குமான்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்காக உதாரணமாக மகர் கொடுக்கறது மார்க்கத்தில் கடமை. கடமையாக இருந்தாலும் அந்த மகரை வந்து அந்த பெண் வேணான்னு சொன்னால் நம்ம வாங்கி கொண்டா வரதட்சணை ஆகுமா? ஒரு பெண்ணு நம்மள்கிட்ட மகர் ஒரு லட்ச ரூபான்னு பேசுகிறாங்க, பேசிட்டு இதை நீங்களே வச்சுக்கிறீங்கன்னு உங்களை தந்துடுறாங்க. இதுக்கு மார்க்கத்தின் நிலைமை என்ன? இது வரதட்சணையா?
நீங்கள் கேட்கல, அவங்களா தான் தர்றாங்க. அவங்களா தரும்போது வாங்கினால் வரதட்சணை வருமானா வராதுன்னு குரான் சொல்லுது. எப்படி சொல்லுது? வாத்துன் நிசா சதுக்காத்திஹின்ன நிகழா, பெண்களுக்கு அவங்களுடைய மனக்குடையை மகரை நீங்கள் மனப்பூர்வமாக கொடுத்து விடுங்கள். பொய்யின் திபுநலக்கும் அன்ஷையின் மின்கு, அதிலிருந்து ஏதாவது ஒன்றை அவர்கள் மனமும் வந்து உங்களுக்கு தந்தால் ஃப குலுஹு ஹனியம் மரியா, நல்ல சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான முறையில் அதை சாப்பிடுங்க அப்படின்னு நாலாவது சூறாவில் நாலாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான். மகரு கடமையாக இருந்தாலும் மகர்லாம் என்னத்துக்கு, நீங்கள் எனக்கு கணவராக போகிறீங்க, நீங்களே வச்சுக்கிறீங்க அப்படின்னு மகரே வேணான்னு உங்கள்கிட்ட தந்துட்டா ஒருத்தி, அதை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் மகர் கொடுக்கலண்டாவுமா? நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்க, அவளாக விட்டு தந்து உங்களுக்கு வேணாங்கிறான், நீங்கள் வச்சுக்கிறீங்கிறான். அது மனைவி மனைவி காசாக போயிடுச்சு. இப்போ மனைவி காசாக போனதை நீங்கள் திருப்பி வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து வரதட்சணை வருமானம் வராது. ஏன்னு கேட்டால் நீங்கள் அதை விரும்பவில்லை, நீங்கள் நாடவில்லை, அவங்களா தான் உங்களுக்கு தர்றாங்க. அப்படி இருக்குமான்று சொன்னால் அதில் வந்து நீங்கள் பெண் வீட்டாரை கசக்கி பிழிஞ்சிங்கன்ற மாற்றம் வராது. அதை நீங்கள் சந்தோஷமாக சாப்பிடுங்கிறான்லாம். அதே மாதிரி வந்து அபூ தல்ஹாண்டு ஒரு சஹாபி இருந்தார். அவர் பெரிய வசதியான பெரிய கோ அன்னைக்கு இருந்த மதீனாவில் பெரிய பணக்காரர்களில் முக்கியமான ஆள் யார்? அபூ தல்ஹாங்கிறவர். அவர் வந்து மஸ்ஜித் நபவிக்கு ஏத்தாப்புல அவருடைய பெரிய தோட்டம்லாம் இருந்துச்சு, நல்ல வசதியான ஒரு ஆள். அவர் இஸ்லாத்துக்கு வரல, காஃபிராக இருக்கார். அந்த நேரத்தில் உம்மு சுலைம்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க. உம்மு சுலைம் என்றால் யாருன்னு கேட்டால் அனஸ் அவங்களுடைய அம்மா. அனசு அனஸ் இப்னு மாலிக் சஹாபி இருக்கிறாங்கல்ல, அவங்க தாயார் வந்து உம்மு சுலைம். அவங்க வந்து கணவனை இழந்து விதவையாக இருக்கிறாங்க. விதவையாக இருந்தவங்களை வந்து என்ன செய்கிறாருன்னா அந்த அபூ தல்ஹா அவங்கள வந்து சந்தித்து, என்ன நான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற விரும்புகிறேன், என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குறாரு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிறல அவர், ஏற்றுக்கிறாத நிலையில் வந்து என்ன செய்கிறாரு, அது மாதிரி கேட்குறாரு. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அது வருது ஹதீஸ் எப்படி வருதுன்னா, ஹதப் Abu Talha Umm Sulaim, Abu Talha Umm சு உம்மு சுலைமை திருமணத்திற்காக பெண் கேட்டு வந்தார். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒத்துக்கிறலான்னு கேட்குறாரு. அப்போ காலத்து அப்போ உம்மு சுலைம் சொன்னார்கள், ஒல்லாஹி மா மிசுலுக்கைய அபா தல்ஹா யுரத்து, அபு தல்ஹாவே உங்களை போன்ற ஆட்களெல்லாம் நிராகரிக்க முடியுமா? இவர் நல்ல பேர் எடுத்தவராக இருக்கிறார், வசதி வாய்ப்பு இருக்கிறது, நல்ல குணம் உள்ளவராக இருக்கிறாரு, எல்லாரும் விரும்பத்தக்க ஒரு நல்ல மனிதராக அவர் இருக்கிறார். அப்படி ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளையாக இருக்கார், இவர் எப்படி ரத்து பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒல்லாஹி மா மிசுலுக்கையா அபா தல்ஹா யுரத்து, அபு தல்ஹாவே உங்களை போன்ற ஒரு ஆளை வந்து மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. நல்ல ஒரு நல்ல ஒரு தேர்வு தான் நீங்கள். உலாக்கின்னக்க ரஜுலுன் காஃபிருன், என்றாலும் நீங்கள் இறை மறுப்பாளரான மனிதராக இருக்கிறீர்கள். ஆனால் இம்ராத்துன் முஸ்லிமத்துன், நான் ஒரு முஸ்லிமான பெண்ணாக இருக்கிறேன். அதனால் ஒலா யஹில்லுலி அன் அத்த ஜவ்வஜக்க, உங்களை கல்யாணம் பண்ணுற எனக்கு ஹலால் இல்லையே, நான் முஸ்லீமாவில் இருக்கிறேன், உங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கு எனக்கு என் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஃபைன் துஸ்லிம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஃபதாக்க மஹரி, அதுவே எனக்கு மகராக இருக்கட்டும். ஒமா அசாலுக்கு கைரகு, வேறு ஒன்றை கேட்க மாட்டேன் எனக்கு மகரே வேணாம், நீங்கள் இஸ்லாத்தை மட்டும் ஏற்றுக்கிறங்க, மகரை இல்லாமல் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த மகரை அம்மா விட்டு கொடுக்குறாங்க. இப்போ அஸ்லம அவர் இஸ்லாத்தை தழுவினால் இப்போ காணதாளிக்க மகராக, அதுதான் அவருடைய மகராக இருந்தது அப்படின்னு சொல்லி வருது. அப்போ மகரே விட்டு கொடுத்துருக்காங்கல்ல, மகரை வேணான் இருக்காங்களே, எடுத்த எடுப்புலையே நீ இஸ்லாத்துக்கு வந்தால் போதும் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் வரதட்சணை வருமா? அப்படிலாம் வராது. அதே மாதிரி ஒரு விஷயங்கள் என்ன இருக்குது, நிறைய இது மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஒரு ஒரு ஒருத்தன் அக்கைக்கான்னு ஒரு மார்க்கத்தில் ஒரு கடமை இருக்குது. குழந்தைகள் பிறந்தால் அக்கைக்கா கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது. இந்த அக்கைக்கா யார் கொடுக்கணும்? குழந்தையுடைய தகப்பனார் தானே கொடுக்கணும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைனுக்கு அவங்க அக்கைக்கா கொடுக்குறாங்க. அவங்களுடைய பிள்ளை அது அலி தானே கொடுக்கணும், வாப்பா தானே கொடுக்கணும். மகள் மகளை மகளுடைய வாப்பாங்கன்ற காரணத்திற்காக வேண்டி அக்கைக்கா நான் கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து வரதட்சணையா? இது அவர் செய்ய வேண்டிய செலவை ரசூல்லா செய்கிறாங்க. இது வரதட்சணை வருமா? இது வராது. அதே மாதிரி வந்து இப்போ அலி ரலியல்லாஹு வந்து எங்கே இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க மஸ்ஜித் நபவியை ஒட்டில் ஒரு வீட்டில் தான் இருந்தாங்க. மஸ்ஜித் நபி பள்ளிவாசலை ஒட்டி போன வாரம் நான் சொல்லியிருந்தேன்ல, நிறைய பேருக்கு அந்த ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னு. அதில் அலி அவர்களுக்கும் ஒரு வீடு இருந்தது. அது யாருக்கு சொந்தமான இடம்? ரசூல்லாவுக்கு சொந்தமான இடம். அதில் அவர் அந் அது வழியாக பள்ளிக்குள்ளே வந்துடுவார். அவர் மகள் வந்து இங்கே இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அங்கே தங்க வச்சுருந்தாங்க. அப்போ யார் வீட்டில் தங்கியிருக்காங்க? ரசூல்லாவுக்கு சொந்தமான வீட்டில் தான் ம மகள் ஃபாத்திமா அலி இருந்திருக்கிறாங்க. அதனால் ரசூல்லா சொல்லுவாங்க, எல்லா வாசலையும் அடைச்சிருங்க, அபூபக்கர் வாசல் மட்டும் திறந்து வைங்கிறாங்க. அந்த மாதிரி அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ ரசூல்லாவுக்கு சொந்தமான மஸ்ஜித் நபியுடைய இடமே ரசூல்லாவுக்கு சொந்தம் தானே. அவங்க சொந்த காசுல ஒன்று வாங்கினாங்க, அதில் தானே ஒரு பள்ளிவாசலுக்கு விட்டு மீதியை தங்க வீடுகளுக்கு வச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துக்குள்ளே வந்து அலிக்கு ஒரு வீட்டை கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வீட்டில் வந்து மாமனார் வீட்டில் வந்து அலி இருந்தாருன்னு அர்த்தமாகுது. அப்படிலாம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஜைனபுன்னு ஒரு அம்மா இருந்தாங்க. ஜைனபுன்னா ரசூல்லாவுடைய மனைவி ஜைனபு அவங்க இல்லை, இது இப்னு மசூத் என்பவருடைய மனைவி ஜைனபு. அவங்க சரியான வசதி உள்ளவங்களாக இருந்தாங்க. வசதி உள்ளவங்களாக இருந்தவங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இப்னு மசூது சரியான சம்பாத்தியம் இல்லை, அவர் சரி உழைக்காத ஒரு ஆள், வருமானம் இல்லாத ஒரு ஆளாக இருக்கிறார். இந்த அம்மாட்ட கொஞ்சம் காசு பணம்லாம் இருக்கிறது. இவங்க என்ன செய்வாங்கன்னா, காணத்து துன்ஃபிகு அலா அப்துல்லாஹி வைத்தாமின் ஃபெஜரியா, அப்துல்லா இப்னு மசூத் கணவருக்கும் அவங்க மடியில் வளரக்கூடிய அனாதை பிள்ளைகளுக்கும் அவங்க செலவழிப்பாங்க. ஜைனபு தான் செலவழிப்பாங்க, புருஷனுக்கும் சேர்த்து. புருஷன்தான் மனைவிக்கு சாப்பாடு கொடுக்கணும். யார் மேலே கடமை? கணவன் மேலே தானே கடமை, நமக்காக செலவினம் கொடுப்பது. ஆனால் அவர் கொடுக்க மாட்டார், ஏன்னா அவர்கிட்ட இல்லை. யார் கொடுப்பா? அவங்க மனைவி இவருக்கு செலவழிப்பாங்க எல்லாத்தையுமே. அவருக்கு தேவையான உடை கிடை சாப்பாடு போக்குவரத்து எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நல்ல வருமானம் இருக்குது, இவர்கிட்ட வருமானம் இல்லை. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு பெருநாள் தொழுகையில் தர்மம் செய்கிறத பற்றி மக்களுக்கு நிறைய தர்மம் செய்யுங்கன்னு பேசுகிறாங்க. அப்போ ஜைனப்புட்ட கொஞ்சம் தர்மம் செய்வதற்கு உரிய அளவு கொஞ்சம் நகைகள் போக்குவரத்து ஏதோ இருக்குது போல இருக்குது. அதை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நான் தர்மம் செய்ய சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, இந்த தர்மம் செய்கிறத வந்து அடுத்தவங்களுக்கு செய்கிறத விட கணவராகிய உங்களுக்கு நான் செய்யலாமா என்று ரசூல்லாட்ட கேட்டுட்டு வாங்கங்கிறாங்க. அவர் நான் மாட்டேன்னு வெக்கப்பட்டுருவார். அப்போ அவங்களே புறப்பட்டு ரசூல்லாட்ட வருவாங்க. வந்து என்ன செய்வாங்கன்னா இதை கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, நான் தர்மம் செய்ய சொல்லியிருக்கிறீங்க, நான் ஒரு தொகையை ஏதோ ஒன்று பணமோ நகை ஏதோ ஒன்று நான் ஒரு தர்மம் செய்கிறதுக்கு நினைக்கிறேன், அந்த செய்கிற தர்மத்தை வந்து என் கணவனுக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு பதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நாம் லஹ அஜ்ரானி, அப்படி நீங்கள் தர்மம் செஞ்சீங்கன்னா உனக்கு ரெண்டு கூலி கிடைக்கும். அஜ்ருல் கராபத்தி, உறவை அனுசரித்த கூலி ஒன்று, அஜ்ரு சதக்கத்தி, தர்மம் செஞ்ச கூலி ஒன்று. அப்போ தர்மத்தை தர்மமாக கணவனுக்கு மனைவி கொடுப்பது வந்து ஒரு ஹராமோ வெறுக்கத்தக்கதோ கிடையாது. அந்த மாதிரி இந்த ஹதீஸ்லேருந்து வழங்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நீங்கள் சொல்கிறதுல எந்த நிர்பந்தமும் இல்லாமல் இப்படி சில பேருக்கு ஏற்படும். ஒரு பெண்ணை மட்டும் வச்சுருப்பாங்க, அவங்க அந்த பெண்ணை விட்டு பிரிஞ்சிட்டாங்கன்னா அவங்க தனித்து விடப்பட்டிருப்பாங்க, எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாமல் இருப்பாங்க. யாராச்சும் ஒரு ஆள் வந்தால் நமக்கு உதவியாக இருக்குமே தவிர அது உபத்திரமாக இருக்காது, நம்மளுடைய சொத்தை பறிக்கிறதா இருக்காது, நமக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு மனமும் வந்து அப்படி பேசி வீட்டோட மாப்பிள்ளைன்னு ஒருத்தங்க பேசுனாங்கன்னு சொன்னால் அதில் வந்து அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அங்கே போய் தங்கியிருந்தீங்கன்னா ஹராமாது. நீங்கள் மனப்பூர்வமாக கேட்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை, நீங்கள் அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு டிமாண்ட் ஆக்கவும் இல்லை, அவங்களும் வந்து இதை வ இதை வந்து உங்களுக்கு நீங்கள் ஒழுங்காக நடத்த மாட்டீங்க என்று பயந்து அந்த வீட்டை தரவும் இல்லை, அவங்களோட மகளை பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு தாய் தந்தையருங்கிறவங்க ஆசைப்பட்றாங்க. துணைக்கு வேறு ஒரு ஆள் இல்லாததுனால நீங்களும் அதுக்கு உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, நீங்களும் வீட்டில் நெருக்கடியாக இருக்குது, அது தனி வீடாக போயிடும், நம்ம இருந்துக்குருவோம் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா இது எப்படி மார்க்கு? எதை வச்சு ஹராமும்பீங்க? நிர்பந்தம் வந்தால் தான் ஹராமு. நிர்பந்தமாக செஞ்சுக்கிட்டு நிர்பந்தம் இல்லைன்னு பொய்யா சொல்லுவோம், அது வேறு விஷயம். ஊர் வழக்கம் வச்சுருப்பாங்க, ஊர் வழக்கத்துக்காக வேண்டி சிலதெல்லாம் செய்வான், அது வந்து நிர்பந்தமாயிரும். அது அந்த நிர்பந்தம் இல்லை. அப்படி இல்லாமல் இருந்து நெசமாகவே அவங்க மனமுவந்து தான் உங்களுக்கு தர்றாங்க அப்படின்னு இருக்குமே என்று சொன்னால் அந்த வீட்டில் போய் இருந்தால் எப்படி அவங்கள அவங்க தான் தந்த மகரே கொடுக்காம இருக்கலாம்னு இருக்க, தந்த மகரே என்ன செய்யலாம், திருப்பி கொடுக்கலாம்னு இருக்குத. அப்படி இருக்கிறதுனால மனைவி வீட்டில் இப்போ சில ஊர்கள் காயல்பட்டினம், நாகூர் போன்ற ஊர்கள்லாம் இருக்குது, அங்கே எல்லாம் எழுதப்படாத சட்டமாக வச்சுருக்கிறாங்க. அதான் அங்கே கரெக்டாக தப்புங்கிறோம். ஒரு பெண்ணுன்னா என்ன செய்யணும், வீடு கொடுத்து ஆகணும். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வீடை வீடே பெண்ணுக்கு தான் சொந்தம். அந்த ஊரில் ஆம்பளைக்கு வீடே கிடையாது, எல்லாமே பெண்கள் பேரில் தான் எழுதி கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணாலே என்ன செய்யணும், பெண் வீட்டு போகிற மாதிரி மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டுக்கு போயிடுவாங்க. அது அது என்னது, எழுதப்படாத சட்டம் அது. அவங்கள்ட்ட கஷ்டமாக இருந்தாலும் சிரமமாக இருந்தாலும் வீடு கட்டுறதுக்கு வசதி இல்லாட்டாலும் அதுக்கு பிச்சை எடுத்து அங்கே வாங்கி இங்கே வாங்கி கடனை உடனே வாங்கி எப்படியாவது ஒரு வீட்டை வாங்கி தான் கல்யாணமே பண்ணுவாங்க.
வீடு இல்லைன்னா அந்த பெண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க இத்தனை வருஷம் ஆனாலும். அப்போ அந்த வீடுங்கிறது வந்து ஒரு கம்பல்சரியான ஒரு ஒரு அவசியமான நிர்பந்தமாக இருந்தால் அதை நம்ம கூடாதுன்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி அவங்கள திணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த நீங்கள் சொல்கிற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் அப்படிப்பட்டது கிடையாது. ஒரே ஒரு பெண்ணை வச்சுக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக வேண்டி ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கட்டுமே, எங்களுக்கு தானே உதவியது அப்படிங்கிறதுக்காக செஞ்சால் மனைவியுடைய வீட்டில் போய் இருக்கிற தப்புன்னா, அப்போ இப்னு மசூது மனைவியுடைய வ பொருளாதாரத்தானே வாழ்ந்திருக்கிறாரு, சிறந்த ஒரு சஹாபி தானே அவர். அப்படிலாம் இருக்கிறான். பெரிய சிறந்த சஹாபி மட்டும் இல்லாமல் பெரிய ஸ்காலர், பெரிய ஒரு அறிவாளி தானே. அப்படிலாம் இருக்கும் பொழுது இதை வந்து தப்பும் விளங்காமல் என்ன செய்கிறாங்க, இதை தான் தப்பு தப்புன்றாங்க. சும்மா அவசர கொடுக்கையாக ஒரு விஷயத்தை வந்து வரதட்சணை கடுமையான குற்றம்னு சொன்னோம்னு சொன்னால் வரதட்சணையைத்தான் குற்றம்னு சொல்லணுமே தவிர இவங்க நினச்சதெல்லாம் வரதட்சணைன்னு இவங்கள ஆக்கிக்கிட்டு குற்றம்னு எப்படி இதை சொல்லுவீங்க? அவங்களா விரும்பி தர்றாங்க. மறைமு மறைமுக நிர்பந்தம் இருந்தால் கூட அதை நீங்கள் வரதட்சணை குற்றம்னு சொல்லலாம். மறைமுக நிர்பந்தமும் கிடையாது. இந்த இந்த சுச்சுவேஷன் வந்து நெசமாகவே ஏற்படுமா ஏற்படாதா? ஒரு பெண்ணை மட்டும் வச்சுக்கிற வயசான ஒரு தம்பதியாக இருக்கிறாங்க, ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கிறது. அந்த தம்பதிகளுக்கு வந்து அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் வயசான ஆட்களில் அவங்களுக்கு ஒரு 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 பொருளை தூக்க முடியாது, எடுக்க முடியாது, வேலை வேலைக்கு மாத்திரை கொடுக்க முடியாது, நம்ம புள்ள கூடயே இருந்துச்சுன்னா அது வசதியாக இருக்கும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன தொலைஞ்சு போண்டா கொடுக்கணும்னு அவசியம் இருக்குதா? அப்படி உங்க கே கோரிக்கை வச்சாங்கன்னு சொன்னால் இதை எப்படி குற்றம்னு எப்படி சொல்லுவீங்க? மனமும் வந்து வர்றது, மனமும் வந்து என்பது வந்து போர்வையாக போத்திட்டு ஏமாத்திடக்கூடாது. மனமும் வந்து உள்ள நெசமா மனமும் வந்து இருக்கணும். பெண் வீட்டு விருந்துங்கிறாங்க, அதெல்லாம் மனமும் வந்து கிடையாது. கொடுக்கலன்னா அந்த பொண்ணை வந்து வறுத்து எடுத்துருவாங்க, அதுக்கு பயந்துக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்து நெசமாக மனப்பூர்வமாக இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது.